ஐயோ திவ்யா சாண்ட்ரா அவங்க மூணு பேருமே ஒஸ்ட்.
வேண்டாம், எங்களுக்கு பிடிக்கல, பிடிக்கலம்மா. நோ, எப்ப பாரு ஆயுதுனே இருக்குது. குடும்ப கதை மாதிரி வீடு மாதிரி பண்றாங்க அவங்க.
அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணா தானே வந்திருக்காங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். அப்ப அப்படிதானே இருப்பாங்க.
அது எப்படி அதுக்கு வரக்கூடாது?
இதுல ஏன் எடுத்தீங்க நீங்க?
சொன்னாக்கா அவ கோவப்படுறா.
நீங்க ஏன் எடுத்தீங்க?
அவர் முறைக்கிறாரு, அவங்கள சொன்னா அவரு முறைக்கிறாரு, அவரை சொன்னா இந்த அம்மா முறைக்கிறாங்க. ஐயோ எங்க வீட்டுக்காரர் அடிச்சிட்டாங்க போச்சு கீச்சுன்றாங்க. இல்ல தேவையா?
ரம்யா வந்துட்டு வேஸ்ட் ஃபெலோ, எதுக்கு இருக்காங்கன்னே தெரியல.
நான்லாம் பிக் பாஸ்ல இருந்தா அவனை என்னைக்கே வெளியே அனுப்பியிருப்போம். உடம்பு சரியில்லாத மாதிரி மயக்கடிச்சு விழுந்த மாதிரி என்னென்ன ஒரு ஆக்ஷன், அதெல்லாம் ஆக்ஷன் இல்லையா?
அப்ப எங்களை மாதிரி
அதுக்கு எதுக்கு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் ஒண்ணா விளையாடணும்னு உள்ள வரணும்? வரக்கூடாது.
பார்வதி.
பார்வதி எதனால?
அவங்க ஆரம்பத்துலேருந்தே ஒரு மாதிரி இரிட்டேட் பண்ணுற ஒரு மூட்லேயே தான் அவங்க பண்ணுற மாதிரி தான் தெரியுது. அவங்களோட பிஹேவியரே அப்படி தான் இருக்குது. அது அவங்க நேச்சராக கூட இருக்கலாம். ஆனால் ஆரம்பத்துலேருந்தே அவங்கள பார்த்தா தான் ஒரு இது மாதிரி இரிட்டேட் ஆகுது.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இவங்க விளையாடுறது ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னா யாரை சொல்லுவீங்க?
எனக்கு வந்து வினோத் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதை தாண்டி எனக்கு பர்சனலாக திவ்யாவும் சாண்ட்ரா பிரஜன் இவங்க எல்லாரையும் பிடிக்கும்.
பட் ஆனால் திவ்யா அண்ட் சாண்ட்ரா பிரஜன் தான் வந்து அந்த வீட்டில் ட்ரபிள் மேக்கர் அப்படின்னு நிறைய பேர் வந்து இந்த வாட்டி சொல்கிறத பார்க்க முடிஞ்சுது. விஜய் சேதுபதி சாரும் ரொம்ப வார்ன் பண்ணியிருக்காரு. அது எப்படி பார்க்குறீங்க?
சும்மாவே மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று உங்க கண்டென்ட் கொடுக்குறாங்கல்ல, அதனால அது ப்ராப்ளம் இல்லைன்னு தோணுது.
கண்டென்ட் கொடுத்து சண்டை போட்டு கண்டென்ட் கொடுத்தா பிரச்சனை இல்லையா உங்களுக்கு? இந்த மாதிரி
பிரச்சனை இல்லை. ட்ரபிள் மேக்னா அவங்க சைட்ல இருந்து என்னன்றது தெரியாதுல்ல, அவங்கவுங்க சுச்சுவேஷன் தானே, எப்படி இருக்காங்கன்றது தெரியாது. ஸோ ஓகே தான். மற்றவங்க சும்மா உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு அவங்க ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறப்போ ஓகே தான்.
ஓகே, வந்து இவ்வளோ நாள் ஆச்சு, ஆனால் நீங்கள் ஏன் தான் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் யாரை?
அக்கோ சபரி, ரம்யா அவங்கெல்லாம் வேஸ்ட்டு தான். என்ன பண்ணுறாங்கன்னே தெரியல. சபரியாவது அப்பப்போ ஏதாவது வாய்ஸ் அவுட் பண்ணுவார். சுத்தமாக ரம்யா வந்துட்டு வேஸ்ட்டு ஃபெலோ, எதுக்கு இருக்காங்கன்னே தெரியல. ஜஸ்ட் லைக்காக இருக்காங்க. வாய்ஸ் அவுட் பண்ண வேண்டிய இடத்துலையும் வாய்ஸ் அவுட் பண்ணுறது இல்லை, ஜஸ்ட் லைக்காக இருக்காங்க. விக்ரம் ஆல்சோ நல்லா பண்ணுறாங்க. விக்ரம் சூப்பர்.
பெஸ்ட் என்டர்டைனர்னா யாரை சொல்லுவீங்க?
வினோத் தான்.
வினோத்.
ஆமாம், வினோத் தான் ஆல்வேஸ் எப்போவுமே சாங்ல இருந்து எல்லாமே அவங்களோட காம்போ எல்லாமே சூப்பராக இருக்கும்.
பட் ஆனால் அவர் வந்து கவுண்டர் பண்ணுன்ற பேர்ல வந்து ரொம்ப ஷேம்ஃபுல்லாக பண்றாருன்ற மாதிரி ஒரு கிரிட்டிசைஸ் வைக்கிறாங்க இல்லையா? அது
அந்த மாதிரிலாம் எனக்கு எதுவும் தெரியல, எனக்கு ஃபன்னாக தான் இருக்குது. ஆமாம் ஆமாம்.
இப்போ இவங்களாம் வந்து விளையாடுறதே வந்து எனக்கு பிடிக்கல, இல்லை ஏன் வந்து இந்த மாதிரிலாம் விளையாடணுமா, ஒரு விளையாட்டாக இருந்தாலும் இந்த மாதிரி ஏன் விளையாடணுன்ற மாதிரி உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா யாரை சொல்லுவீங்க?
இப்போ செகண்ட் வீக்கில் சபரி வந்து பார்வதியை தள்ளி விட்டு விளையாட்டாங்க பார்த்தீங்களா, ஒரு மாதிரி ஹேண்டில் பண்ணி, அது வந்துட்டு எனக்கு ரொம்ப வந்து இதாக இருந்தது. அக்ரெசிவாக விளையாண்ட மாதிரி இருந்தது. அது மட்டும் பிடிக்கல. மற்றபடி எல்லாமே ஓகே தான், நல்லா விளையாடுறாங்க.
ஓகே, இன்னும் இவங்க வந்து ஓரளவுக்கு விளையாடுறாங்க, இன்னும் இந்த மாதிரிலாம் பண்ணால் ஓகேவா விளையாடுறாங்கன்னா யாரை சொல்லுவீங்க?
யாருமே அந்த மாதிரி இல்லையே. கனி ஓகே, கனி வந்துட்டு இன்னும் கொஞ்சம் பூஸ்டப் பண்ணிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். வியானாவுமே, வியானா வந்து கிரிஞ்சு பண்ணிட்டு இருக்காங்க க்யூட்டுன்ற பேரில். மற்றபடி அவங்க க்யூட்னஸ்லாம் கம்மி பண்ணாங்கன்னா இன்னும் சூப்பராக விளையாடுவாங்க.
இப்போ அவங்களோட க்ளோஸ் பர்சன்ஸ் வந்து வீடியோ கால் மூலியமா, சாரி வீடியோ மூலியமா பேசியிருந்தாங்க இல்லையா, யார் வந்து அங்கே இருக்கிறவங்க கிட்ட வந்து கரெக்டாக இது நச்சுன்னு சொல்ல வேண்டியதை சொல்லிட்டாங்கப்பா, பூசினாப்புலலாம் இல்லை இதுதான் சொல்லணும்னு எதிர்பார்த்தோம், பட் சொல்லிட்டாங்க, அவங்களே சொல்லிட்டாங்க அப்படின்னா யாரை சொல்வீங்க?
கனியோட சிஸ்டர் பேசியிருந்தாங்கல்ல, அவங்க பயங்கரமாக பேசியிருந்தாங்க, கரெக்டாக சொல்லியிருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து ஆரியுமே பிரஜனுக்கு செம்மையாக அட்வைஸ் பண்ணியிருந்தாங்க.
ஆனா அவரு சொன்னது என்னன்னா, நீங்க தனித்தனியா ஆடுங்கன்னு தானே சொல்லியிருந்தாங்க.
அவங்க ஆமாம்.
ஆனா நீங்க இப்போ அவங்க ரெண்டு பேரும் விளையாடுறது பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா?
பிடிச்சிருக்கு தான். பட் அவங்க பேரா தானே இருக்காங்க, இத்தனை வருஷம் பேரா இருக்காங்க. விளையாட்டுக்காக போய் சேஞ்ச் பண்ணிக்க முடியாது. பட் இருந்தாலும் அவங்க சேஞ்ச் பண்ணிட்டு விளையாடுறாங்க. எனக்கு அவங்களோட கேம் பிடிச்சிருக்கு, பிரஜன் சாண்ட்ராவோட கேம் பிடிச்சிருக்கு.
வேற யார் சொன்னது வந்து உங்களுக்கு ஓகே, இவங்க நல்லா சொன்னாங்க?
ராணுவ செம்மையாக சொல்லியிருந்தாரு.
கம்மி பண்ணி
ஆமாம், ராணுவ சொல்லியிருந்தது பிடிச்சிருந்தது. அடுத்து வந்துட்டு வினோத்துக்கு சொல்லியிருந்தது ஓகேவா இருந்தது. சபரியோட ஃப்ரெண்டு பேசியிருந்தாங்க, பயங்கரமாக பேசியிருந்தாங்க. ஆமாம், அதுவும் செம்மையாக இருந்தது.
இப்போ இந்த வாரம் வெளியே போகலாம் அப்படின்னா யாரை எக்ஸ்பெக்ட் பண்றீங்க?
ரம்யா தான், அக்கோஸ் ரம்யாவுக்கு தான் லாஸ்ட்டாக இருக்காங்க. அவங்க போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது.
Okay ma'am. ஆனா இப்போ பிக் பாஸ் சீசன் 9 வந்து போயிட்டு இருக்கு இல்லையா, யார் விளையாடுறது வந்து உங்களுக்கு ஓகே, நல்லா விளையாடுறாங்கப்பா அப்படின்னு தோணுது?
திவ்யா.
திவ்யா. ஆனா அவங்க ரொம்ப கத்துறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி.
கத்துறதுங்கிறது ஒரு ஹேபிட் தானே, எல்லார்ட்டையும் இருக்கிற ஒன்று தான்.
இல்ல, நேத்து அவங்க ஃப்ரெண்டு வந்து ஒரு வீடியோல சொல்லியிருக்காங்க, அவங்களுமே வந்து நீ வந்து கோவமா பேசுற, அதனால உன்னோட வேலிடான பாயிண்ட் கூட தெரிய மாட்டேங்குது, குறைச்சுக்கோ.
இல்லைங்க, கோவம் எல்லாருக்குமே வர ஒன்று தான். அது சில பேருக்கு ஒரு ஒரு மாதிரி எக்ஸ்பிரஸ் பண்ணுவாங்க. அவங்க கொஞ்சம் அவங்களோட ஹேபிட்டாக இருக்கலாம் அது. ஆனால் அவங்க தான் எனக்கு தெரிஞ்சு நல்லா ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்க மாதிரி தெரியும்.
யார் பெஸ்ட் என்டர்டைனர் அந்த ஹவுஸ்குள்ள?
என்டர்டெய்னர்னா ஒரு மாதிரி ஃபன்னியாக என்டர்டெயின் பண்ண அந்த சீரியல் ஆக்டர் ஒருத்தர் வந்திருக்கார்ல, குமரன் கேரக்டரில் இருந்தவர், அவர் தான் வந்து அவர் நல்லா என்டர்டெயின் பண்ணுறாரு.
ஓகே, இந்த வீட்டுக்குள்ள 50 நாள் வந்து ஆயிடுச்சு, இன்னுமே வந்து அவங்க ஏன் இருக்காங்க அந்த வீட்டுக்குள்ள அப்படின்ற மாதிரி இருக்கு. இவங்க ஒண்ணுமே இல்லை, விளையாடவே இல்லை அப்படின்னு யாரும் சொல்லுங்க?
அந்த மாதிரி எனக்கு பெருசாக யாரும் தெரியல. எல்லாரும் ஒரு ஒரு மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. அந்த அந்த பொண்ணு பேர் என்ன? வியானா. அவங்க எல்லாம் இன்னும் கொஞ்சம் நல்லா விளையாண்டா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
ஓகே, எல்லாருமே அவங்களோட ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து எல்லாருக்குமே ஒரு டிப்ஸ் கொடுத்துருக்காங்க, நீங்கள் விளையாடுறது இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு சொல்லி. யார் வந்து ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக உள்ள இருக்கிற அந்த ஹவுஸ்மேட்ஸ்க்கு வந்து இப்படி இருக்கிறத அப்படியே சொல்லியிருக்காங்க, நீ இப்படி விளையாடா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி?
அது
சாண்ட்ராக்கு சொன்னது வந்து பெட்டராக இருந்தது. கரெக்டாக பாயிண்ட் அவுட் பண்ணாங்க.
அவங்க சொல்றதே வந்து வில்லனைஸ் பண்ணி ஆடுற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
அந்த வேர்ட்லாம் ஓகே கரெக்டாக தான் இருக்கா?
அண்ட் ஈவன் பிரஜனையும் I think அவங்க ஃப்ரெண்டு சொன்னதும் கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்க.
ஆரி சொல்லியிருந்தாரு இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
மத்தவங்களுக்கு யார் சொன்னது வந்து இல்ல இன்னும் கொஞ்சம் அவங்க கரெக்டா சொல்லியிருக்கலாம், இன்னும் காயின் பண்ணி சொல்லியிருக்கலாம்னா யாரை சொல்வீங்க? இல்ல இன்னும் இவங்க சொன்னதெல்லாம் கூட கரெக்டா தான் இருந்துச்சு அப்படின்னா யாரை சொல்வீங்க?
அப்படியே யாரும் தெரியல.
யாரும் தெரியல உங்களுக்கு. ஓகே, இவங்க விளையாடுறது வந்து ரொம்ப இரிட்டேட்டா இருக்கு, இவங்க வந்து ஒழுங்கா விளையாட மாட்டாங்க, விளையாடுறவங்களும் ஒழுங்கா விளையாட மாட்டாங்க, இன்னொருத்தவங்களோட ஆட்டத்தை இவங்களே விளையாடுறாங்கன்னா யாரை சொல்வீங்க?
அது பார்வதி.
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 ஆ.
எதனால அப்படி
அவங்க ஆரம்பத்துலேருந்தே ஒரு மாதிரி இரிட்டேட் பண்ணுற ஒரு மூட்லேயே தான் அவங்க பண்ணுற மாதிரி தான் தெரியுது. அவங்களோட பிஹேவியரே அப்படி தான் இருக்குது. அது அவங்க நேச்சராக கூட இருக்கலாம். ஆனால் ஆரம்பத்துலேருந்தே அவங்கள பார்த்தா தான் ஒரு இது மாதிரி இரிட்டேட் ஆகுது. ஆமாம் ஆமாம்.
இரிட்டேட் ஆகுது?
அது அவங்க மேபி ஸ்ட்ராட்டஜியாக கூட யூஸ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். டில் ஃபைனல் வரைக்கும் வரலாம், அந்த ஜெயிக்காட்டியும் செகண்ட் பிளேஸ் வாங்குறதுக்கு அந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி பண்ணுறாங்கன்னு தெரில. ஆனால் அவங்க ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகுதுங்க. அதான்.
இரிட்டேட் பண்றது அவங்க வேற அவங்களோட ஆட்டத்தை அவங்களே சேர்ந்து எடுத்துக்கிறதுனா யாரை சொல்வீங்க?
I think Kani and Sandra அவங்களோட பேர் அது வேணா சொல்லலாம்.
ஓகே,
கனி கனி அந்த மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி பண்ண அவங்க அதான் ஒரு குரூப் மாதிரியே அவங்க ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க.
யாரை பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க? அந்த மாதிரி
அவங்களோட சேர்ந்து அந்த இவர் வந்து இல்லை, அந்த இன்னொரு சீரியலில் ஹீரோவாக நடிச்சிட்டு இருந்தார் சபரி, அவர் தான் வேஸ்ட்டாக போயிட்டு இருக்க மாதிரி தான் தெரியுது.
விஜேவா, சபரியா?
அவரோட இதே போயிடுச்சு, அவரோட இதே எக்ஸ்போஸ் பண்ண மாட்டுறாரு. அவங்களோட சேர்ந்தனால அவர் கொஞ்சம் வீக்காக போகிற மாதிரி தெரியுது.
ஆமா, அவங்களோட ஃப்ரெண்டுமே சொல்லியிருந்தாங்க 50 நாள்ல காணாம போயிருக்கியா என்னன்னு தெரியல, சபரின்ற ஒரு ஆளே இல்ல.
ம். சபரிலாம் நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணோம் அவர். ஆனால் நான் நேர்லலாம் கூட பார்த்துருக்கேன், அவரை பேசினதில்ல, பார்த்துருக்கேன். ஆனால் இங்கே வந்து வேறு மாதிரி இருக்கார் அவர். நான் ஹோட்டல்லலாம் அவர் ஃப்ரெண்ட்ஸோட பேசிகிட்டு இருக்கார், நான் பார்த்துருக்கேன். அங்கெல்லாம் வேறு மாதிரி இருந்தார், இங்கே வந்து வேறு மாதிரி இருக்கார் அவர். அவர் சீரியலில் நடித்ததுக்கும் நேரில் பார்த்ததுக்கும் பிக் பாஸில் இருக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது.
இப்ப அமித்லாம் வந்திருக்காங்கல்ல, அமித் பாட்டுலாம் பாடி கொடுத்துருக்காரு, அதெல்லாம் எப்படி இருக்கு உங்களுக்கு? ஓகேவா இல்ல இன்னும் விளையாடுறது ஓகே?
அமித் ஓகே, இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும் அவர் இன்னும் கொஞ்சம். ஆனால் அவர் ஓகே தான். அவருக்கு மேபி இன்னும் கேம் பிடிக்கல, பிடிபடலைன்னு நினைக்கிறேன்.
சுபிக்ஷா
பிக்ஸா எனக்கு அது பெருசாக தெரியல.
எஃப்ஜே ரெண்டாவது வாரமா இப்போ தலையா வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க? கேப்டன்சி அவர் கரெக்டா கொண்டு போறாருன்னு நினைக்கிறீங்களா?
ஓகே,
இல்லை.
ஏன்னா ரெண்டாவது வாரமா அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு இல்லையா?
ஓரளவுக்கு கொண்டு போறாரு. ஆமா, ஓகே தான்.
அக்கா, இப்போ பிக் பாஸ்ல வந்து சீசன் 9 போயிட்டு இருக்கு இல்லையா, எந்த கண்டஸ்டன்ஸ் விளையாடுறது உங்களுக்கு பிடிச்சிருக்கு? சூப்பரா விளையாடுறாங்களே இவங்க கரெக்டா?
விஜய் பார்வதி, விஜய் பார்வதி அவங்க விளையாடுறது பிடிச்சிருக்கு எனக்கு.
அவங்க விளையாடுறது பிடிச்சிருக்கா? ஆனா அவங்க விளையாடுறது இரிட்டேட் ஆகுது, வெறுப்பாகுதுன்றாங்க.
இரிட்டேட் ஆகல, அவங்க இருக்கிறதுனால தான் நான் பார்க்குறேன். பிக் பாஸே நான் பார்க்குறேன். நல்லா ஒரு ஜாலியாக போகுது, என்டர்டெய்னராக போகுது. அவங்க இருக்கிறது எனக்கு நல்லா ஜாலியாக போகுது. அந்த
ஓகே, யார் விளையாடுறது வந்து உங்களுக்கு பிடிக்கல, இவங்க ஏன் இப்படி விளையாடுறாங்கன்னு தோணுதுன்னு யாரை சொல்லுவீங்க?
வியனா பிடிக்கல எனக்கு.
எதனால, என்ன ரீசன்?
அவள் வந்து அவ்வளோ கேர் பண்ணி விளையாட மாட்டேன்றா. எந்த நேரத்தாலும் என்ன சொல்கிறது, அவள் ட்ரெஸ்ஸிங் மேக்கப்பிங் போட்டுட்டு அவள் பாட்டுன்னு இருக்காளே தவிர அவ்வளோவா விளையாடுறது வியானா பிடிக்கல எனக்கு.
யார் நல்லா என்டர்டைன்மெண்ட் பண்றதுன்னா யார் சொல்லுவீங்க? இவங்க நல்லா செம்மையா என்டர்டைன்மெண்ட் பண்றாங்க, அந்த ஹவுஸ்குள்ளேயே இவங்க இருக்கிறதுனால நல்லா போகுது கலகலப்பானா.
பார்வதி தான் நான் சொல்லுவேன் மெயின். எனக்கு அதான் ரொம்ப பிடிச்சிருக்கு. பாரு விளையாடுறது தான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
யார் இந்த வாரம் வெளியே போவான்னு நினைக்கிறீங்க?
ரம்யா போவாங்கன்னு எதிர்பார்க்குறேன் நான்.
ஓகே, விஜய் சேதுபதி
நீங்க பார்வதியை கேம் விளையாட விட மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, அவங்க தான் நல்லா விளையாடுறாங்க. பாரு,
இல்ல அவங்கள விளையாட விட மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா?
உள்ள ஹவுஸ்குள்ள ஹவுஸ்மேட்ஸ் அப்படி பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களான்னு கேக்குறேன்.
இல்லை அவங்க இருக்கிறது நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது எங்களுக்கு. அவங்க தான் கேம்லேயாலும் சரி, பேச்சுனாலும் சரி, எல்லாமே அவங்க தான் பண்ணுறது. கனி வந்து அவங்க சமையல் அது குறிப்பு தான் பண்ணுறாங்களே தவிர மித்தபடி என்டர்டைன்மெண்ட் கனி அவ்வளோவா பண்ணுறது கிடையாது. இவங்க பாரு நல்லா பண்ணுறாங்க.
இப்போ வயல் கார்டுல இருந்து 4 பேர் வந்தாங்களே, சாண்ட்ரா, பிரஜன், திவ்யா அவங்க எல்லாம் வந்தாங்கல்ல, இவங்க விளையாடுறதுலாம் எப்படி இருக்கு?
பிரச்சன் வேஸ்ட். அது பிரச்சன் அவ்வளோவா கொடுக்கறது இல்லை.
ஓகே,
அவ திவ்யா அவன் நல்லா விளையாடுறான். அவன் நல்லா ஓகே.
சாண்ட்ரா அமித்லாம்?
Sandra okay, Sandra okay, நல்லா விளையாடுறான்.
பிக் பாஸ் பாக்குறீங்க இல்லையா, யார் விளையாடுறது வந்து உங்களுக்கு செம்மையா விளையாடுறாங்கப்பா, இவங்க விளையாடுனா இவங்க தான் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறேன்னா யாரை சொல்வீங்க?
விக்ரம் எங்களுக்கு பிடிக்கும், அவர் தான் ஜெயிப்பார்.
அவர் தான் ஜெயிப்பாருன்னு நினைக்கிறீங்களா? ஆனா அவர் தான் வந்து டார்கெட் பண்ணி ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணிட்டு இருந்தாங்களா, அது எப்படி பாக்குறீங்க?
அது ஆனால் நல்லா இருக்குது, அவர் பண்ணுறதெல்லாம் கரெக்டாக பண்ணுறாருல, அதனால நல்லா இருக்குது.
சபரி நல்லா விளாட்றான்.
அதே மாதிரி சபரி, அதுக்கப்புறம் வந்து இன்னொரு பொண்ணு பேர் என்ன, பார்வதி. வாய் தான் எங்களுக்கு பார்வதி பிடிக்கல.
அவங்க நல்லா விளையாடுறாங்கன்னு சொல்றாங்களே பார்வதி தான்
நல்லா விளையாடுறாங்க, நல்லா கலகம் மூட்டி எல்லாம் ஒரு வழி பண்ணிடுறாங்க.
நல்லா விளையாடலையா?
நீங்க நல்லா வேலை செஞ்சாதான் உங்களை சப்போர்ட் பண்ண முடியும்.
ஆமாம்,
அப்படி அவங்களுக்கு பண்ண முடியும்.
அவங்க உள்ள இருக்கிற எல்லாத்துக்குமே குரல் கொடுக்குறாங்க, நல்லா பேசுறாங்க.
நாங்க குரல் கொடுக்குறாங்கன்னா சண்டை மூட்டி விடுவாங்க, இல்லை பண்ணுவாங்க.
குரல் கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து
நைட்டில் உட்காந்து 12 மணி 1 மணிக்கு கலகம் பண்ணுவாங்க, பேசுவாங்க. வேற என்ன பண்ணுறாங்க? விளையாடுறாங்களா நல்லா? இல்லையே, வாய் ஒண்டி தானே இருக்கு.
திவ்யா இவங்க எல்லாம் வயல் காட்டுல வந்தாங்களா, அவங்க பண்றது எப்படி இருக்கு? சாண்ட்ரா, திவ்யா,
ஐயோ, திவ்யா, சாண்ட்ரா அவங்க 3 பேருமே ஒஸ்ட்டு.
ஐயோ வேண்டாம், எங்களுக்கு பிடிக்கல, பிடிக்கலம்மா. நோ,
சாண்ட்ரா விளையாடுறது எதனால, என்ன பண்றாங்க
ஆஹா பிடிக்கல. எப்போ பாரு ஆயுதுனே இருக்குது. குடும்ப கதை மாதிரி வீடு வீடு மாதிரி பண்ணுறாங்க அவங்க.
அவங்க? ரெண்டு பேரும் ஒன்னா தானே வந்திருக்காங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அப்ப அப்படிதானே இருப்பாங்க.
அது எப்படி அதுக்கு வரக்கூடாது.
பிக் பாஸ்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒன்னா எடுத்தாங்க. இதுல ஏன் எடுத்தீங்க நீங்க?
இப்போ அவங்க வீட்டுக்காரர் என்ன சொன்னாக்கா அவர் கோவப்படுறா, அவர் இருந்தாக்கா அவர் முறைக்கிறாரு, அவங்கள சொன்னால் அவர் முறைக்கிறாரு, அந்த அம்மாவை சொன்னால் அந்த அவரை சொன்னால் இந்த அம்மா முறைக்கிறாங்க.
நீங்க ஏன் எடுத்தீங்க அப்படி?
ஐயோ எங்கள் வீட்டுக்காரர் அடிச்சிட்டாங்க போச்சு கீச்சுன்றாங்க. இல்லை தேவையா?
எலிமினேட் பண்ணி வெளியே கூட்டு போறேன்னு சொல்லிட்டு கார்ல கூட்டு போனாங்க இல்ல?
அதுக்கு எவ்வளோ அரப்பாட்டம் பண்ணுச்சு.
பாத்தீங்க எவ்வளோ ஆர்ப்பாட்டம். உடம்பு சரியில்லாத மாதிரி, மயக்கடிச்சு விழுந்த மாதிரி என்னென்ன ஒரு ஆக்ஷன்.
எங்களுக்கு பிடிக்கல.
அதெல்லாம் ஆக்ஷன் இல்லையா?
அப்போ எங்களை மாதிரி ஆளை கூட்டின்னு போனால் நாங்கள் வேறு மாதிரியெல்லாம் பண்ணுவோம்.
அதுக்கு எதுக்கு புருஷன் பொண்டாட்டி 2 பேரும் ஒன்றா விளையாடணும்னு உள்ளே வரணும்? வரக்கூடாது. விளையாண்டா தனித்தனியாக விளையாடணும். அது வீட்டில் தான் இருக்கணும். எல்லாம் கூடல் ஆடல் பாடல்லாம் வீட்டுக்குள்ளே இருக்கணும். இங்கே வந்து வைக்கக்கூடாது.
ஏங்க நீங்கள் தப்பு பண்ணீங்களா, நீங்கள் போங்க, எங்களை சேர்த்துக்காதீங்க அந்த மாதிரி சொன்னால் அவங்கள ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும்.
அந்த மாதிரி யாரு கரெக்டா இப்போ ஒரு தப்புனா கேக்குறாங்க, சரின்னா தட்டி கொடுக்குறாங்களா, யார சொல்வீங்க?
சபரி கேட்பான்,
சபரி கேட்பான்.
வேற உங்களுக்கு யார
சபரி நல்லா கேட்பான்.
அடுத்தது வந்தது அவர் எங்களுக்கு பேரெல்லாம் டக்குன்னு
தோணுது?
அந்த குண்டா இருக்காரு, அவர் பேர் என்ன?
வரமாட்டேங்குது.
விக்ரம்.
விக்ரம்.
இன்னும் அமித் இருக்காரு, கானா வினோத் இருக்காரு.
விக்ரம் நல்லா விளையாடு.
கானா வினோத்து கேட்பார்,
கேப்பாரா?
அவங்க 3 பேர்ல யாருன்னா ஒருத்தர் வந்தா ஓகே.
அவரு பரவாயில்ல, எங்களுக்கு அவரும் பிடிக்கும். ஆமாம், கானா வினோத்து கூட வரலாம்மா. ஆமாம்,
அந்த வீட்லயே இவங்க இருந்தா கலகலப்பா இருக்குது, இவங்களால தான் நல்லா போதுன்னா யார சொல்வீங்க?
பார்வதியும் ஓகே தான், கமீர்தீனும் ஓகே தான்.
வேற யாரு?
ஆமாம் ஆமாம்,
கம்ருதீனா?
லவ்வர்ஸ்லாம் இருந்தா தான் நல்லா இருக்கும்.
கொஞ்சம் நல்லா கலாய்ச்சி கிலாய்ச்சி பேசுகிறாங்க.
இப்போ எஃப்ஜே வியானாலாம் இப்போ அந்த இதுதான் போயிட்டு இருக்கு.
எஃப்ஜே வந்து இப்போ என்ன சொல்ல வர்றது, கொஞ்சம் நல்லா தான் பண்ணுறா போல இருக்குது.
ரெண்டு வாரமே இப்ப தலையா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காருல்ல, நல்லா பண்றாரா?
ஆமாம், நல்லா பண்ணுறா போல, கோவம் வந்து நல்லா கொஞ்சம் ஓகே.
இப்போ பிரஜன்லாம் வந்து இது பேசியிருந்தாருல, அவங்க அம்மாக்கு பால் ஊத்த போறானா, அவங்க தங்கச்சிக்கு, இதெல்லாம்.
தப்பு தானே அது. இப்போ நம்ம வந்து அவங்கள சொன்னால் ஒத்துக்குவாங்களா? தப்பு, அந்த வார்த்தை தப்பு. விஜய் சேதுபதி கேட்டது தப்பு.
இல்ல ஆனா சாண்ட்ரா சொல்றாங்க அவங்க வீட்டுல இருக்கவங்க சொல்ல கனி ஏன் இந்த வீட்டுல
அதெல்லாம் நோ, அவங்க ஃபேமிலியில தான் அவன் சொன்னான்.
அப்படியெல்லாம் வந்து நீங்கள் அப்பெல்லாம் இல்லை,
ஃபேமிலி தான் இழுத்தான். நான்லாம் பிக் பாஸ்ல இருந்தா அவனை என்னைக்கே வெளியே அனுப்பியிருப்போம். நீங்களாம் அனுப்பல அவங்கள.
நாங்கள் டெய்லி பார்க்குறோமே.